சாதித்தொள்ளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. இந்த உலகத்திலே ஆதிசேஷன் அம்சமாக அவதரித்த அனந்தாழ்வானுக்கும் திருவேங்கடமுடையானுக்கும் நடந்த வைபவத்தை பற்றித்தான் நாம் இன்றைய தினத்தில் பார்க்க போகிறோம். கர்நாடக மாநிலத்தில் மாண்டியா என்கிற நகரத்திற்கு அருகிலே உள்ள சிறுபுத்தூர் என்கிற கிராமத்திலே ஆதிசேஷனுடைய அம்சமாகவே அனந்தாழ்வான் இங்கே வந்து பிறக்கிறார். அப்படி பிறந்த அனந்தாழ்வான் வைணவம் சார்ந்த விஷயங்களை மேலும் கற்று பக்தி வைராக்கியங்களிலே ஈடுபட்டு பகவானுக்கே முழுமையான தொண்டை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதற்கு ஸ்ரீரங்கத்திலே எழுந்தருளியிருக்கிற ராமானுஜரிடத்திலே போனால்தான் நமக்கு வேண்டிய ஞான பக்தி வைராக்கியங்கள் கிடைக்கும் என்று முடிவு செய்து தன்னுடனே தொண்டனூர் நம்பி, மருதூர் நம்பி என்ற நண்பர்களையும் அழைத்து கொண்டு ஸ்ரீரங்கத்துக்கு வந்து ராமானுஜரை சரணமடைகிறார். அவர்களுடைய சரணத்தை ஏற்றுக்கொண்ட ராமானுஜர் அனந்தாழ்வானுக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் உபதேசமாக கற்றுக் கொடுக்கிறார். இந்த இடத்துல ஒரு சிறப்பு என்னவென்றால், திருமந்திரத்தை வெளியிட்ட பெருமாள் அவரே நாராயணனாக நரனாக நின்று இங்கே உபதேசம் செய்தார். அதே போல ஆதிசேஷனுடைய அம்சமாகவே இருக்கிற எம்பெருமானார் ஸ்ரீ ராமானுஜர் அவரே குருவாகவும் இருக்கிறார். இங்கே உபதேசத்தை கேட்கக்கூடிய அனந்தாழ்வானும் ஆதிசேஷனுடைய அம்சமாகவே இருக்கிறார். ஆக தானே தனக்கு உபதேசம் செய்யும் முகமாக, தானே தன்னை குருவாக ஏற்றுக்கொண்ட முகமாக இங்கே இந்த வைபவம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வருகிறது. ராமானுஜரும் பலவிதமான சத்விஷயங்களை இங்கே உபதேசம் செய்து கொண்டு வருகிறார். அப்படி நடக்கக்கூடிய ப எம்பெருமானுடைய உபன்யாச காலங்களிலே ஒரு நாள் திருவாய்மொழி பாசுரங்களுக்கு ராமானுஜர் விளக்கங்களை சொல்லி கொண்டு வருகிறார். அப்போது ஒரு பாசுரம் வருகிறது. திருவாய்மொழி நம்மாழ்வார் அருளி செய்த திராவிட வேத சாகரம் என்று சொல்லப்படக்கூடிய தமிழ் வேத கடல் என்று பெயர் பெற்ற அந்த திருவாய்மொழியிலிருந்து ஒரு பாசுரத்திற்கு ராமானுஜர் விளக்கம் சொல்லுகிறார். அந்த பாசுரமானது எந்தை தந்தை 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 தந்தைக்கு முந்தை வானவர் வானவர் கோனொடும் சிந்துபூ மகிழும் திருவேங்கடத்து அந்தமிழ் புகழ் காரெல் அண்ணலே என்கிற பாசுரத்தை பற்றி வியாக்கியானம் சொல்லி கொண்டு வருகிறார். இது ராமானுஜருடைய கோஷ்டி அனைவரும் அனந்தாழ்வான் உள்பட இந்த பாசுரத்தை விளக்கணத்தை கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். அப்போது இந்த பாசுரத்திலே தன்மறந்த ராமானுஜர் சிந்துபூ மகிழும் திருவேங்கடத்து என்று நம்மாழ்வார் சொல்லியிருக்கிறாரே, அங்கே பூக்களெல்லாம் மலர்ந்து பகவானுக்கு பயன்படாமல் கீழே சிந்தி கிடக்கிறது என்ற வருத்தத்தை நம்மாழ்வார் இங்கே பதிவு செய்திருக்கிறாரே. அந்த வருத்தத்தை போக்கக்கூடிய அளவிலே என்னுடைய சிஷ்யர்களிலே நீங்கள் யாராவது திருமலையிலே போய் தங்கியிருந்து அங்கே இருக்கக்கூடிய மலர்களையெல்லாம் எடுத்து திருவேங்கடமுடையானுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்ய தயாராக இருக்கிறீர்களா என்று கேட்டார். சிஷ்யர்கள் யாருமே பதில் உரைக்கவில்லை. ஏனென்றால் திருவேங்கடமலை அடர்ந்த வனப்பகுதி, காடாக இருக்கிறது. அங்கே துஷ்ட மிருகங்கள் அதிகமாக இருக்கும். அங்கே போய் தனித்து வாழுவதென்பது இயலாத காரியம் என்று சிலர் தயங்கினார்கள். ஒரு சிலர் என்ன நினைத்தார்கள், அங்கே போகிறோம் என்று சொன்னால் இங்கே ராமானுஜனை விட்டு பிரிந்து போகக்கூடிய ஒரு நிலை நமக்கு ஏற்பட்டு விடுமே, ஆச்சாரியனை பிரியக்கூடாது என்ற எண்ணத்தினாலே யாருமே அதற்கு பதில் சொல்லவில்லை. அப்போது அனந்தாழ்வான் எந்தளித்து, சாமி, நீங்கள் உத்தரவிட்டால் நான் அங்கே சென்று திருவேங்கடமலையிலே இருந்து திருவேங்கடமுடையானுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்ய உங்கள் ஆணையை ஏற்று தயாராக இருக்கிறேன் என்று சொன்னார். அதிலே மகிழ்ந்த ராமானுஜர் அனந்தான் பிள்ளையை பார்த்து, நீர்தான் உண்மையான ஒரு ஆண்மகன், அதனாலே அனந்த ஆண் பிள்ளை என்று இன்றிருந்து உங்களுக்கு திருநாமம் விளங்கட்டும் என்று சொல்லி அவரை திருவேங்கடமலைக்கு அனுப்பி வைக்கிறார். அங்கே சென்ற அனந்தாழ்வான் அங்கே நந்தவனம் அமைப்பதற்காக ஒரு இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்துல பூக்கள் தரக்கூடிய செடிகள், பழங்கள் தரக்கூடிய மரங்கள் இதையெல்லாம் நட்டு பராமரிக்கிறார். அப்படி பராமரிக்கிற போது அங்கே தண்ணீர் வசதி வேண்டும் என்பதற்காக அங்கே ஒரு குளத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த குளத்திற்கும் அந்த நந்தவனத்துக்கும் ஸ்ரீ ராமானுஜர் என்று திருநாமத்தை சூட்டி விடுகிறார். அந்த நிலையிலே அந்த குளம் அமைக்கக்கூடிய வேலையிலே அவரும் அவருடைய மனைவியும் மாத்திரமே ஈடுபடுகிறார்கள். ஏனென்றால் அனந்தாழ்வான் தான் ஆச்சாரியன் இட்ட கைங்கரியத்திலே வேறு யாருக்கும் பங்கு கொடுப்பதில்லை என்ற முடிவோடு இருக்கக்கூடியவர். ஆச்சாரியன் இட்ட உத்தரவை நாமே நிறைவேற்றி ஆக வேண்டும் என்ற நிலையில இருப்பதனாலே வேறு யாரையும் துணைக்கு அழைத்து கொள்ளாமல் தானும் தன் மனைவியாகவுமே அந்த ஏரியை, குளத்தை நிர்மாணிக்க தயாராகிறார்கள். அப்படி தயாராகிற போது அவருடைய மனைவியானவள் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறார். அதை பற்றி கவலைப்படாத அனந்தாழ்வான் அங்கே அவர் குளம் அமைப்பதற்காக எடுக்கக்கூடிய மண்களை சட்டியில எடுத்து கொடுத்து தூரமாக கொண்டு கொட்டிவிட்டு வர சொல்லுகிறார். இது இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிற போது ஒரு சிறுவன் அங்கே வருகிறார்.
அப்போது அனந்தாழ்வானை பார்த்து, கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய இந்த பெண்ணை நீங்கள் இவ்வாறு துன்புறுத்துகிறீர்களே, உங்களுக்கு இந்த குளம்தானே அமைக்க உதவிக்கு ஆள் வேண்டும், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லுகிறார். இது எனக்கு ஆச்சாரியனிட்ட கட்டளை, இதை நான் தான் செய்ய வேண்டுமே ஒழிய பிறரை இதுக்கு உதவிக்கு அழைக்கக்கூடாது, அதனாலே நீ இங்கேருந்து சென்று விடு. அந்த சிறுவனை விரட்டினார். ஆனால் அந்த சிறுவனுக்கு மனம் பொறுக்காமல் அங்கே மண்ணை சுமந்து கொண்டு கொட்டி கொண்டிருக்கிற அனந்தாழ்வானுடைய மனைவி இடத்திலே, நீங்கள் பாதி வழியிலே இந்த மண்ணை என் தலையிலே ஏற்றுங்கள், நான் அங்கே தூரமாக சென்று கொட்டிவிட்டு உங்களிடத்திலே அந்த சட்டியை கொடுக்கிறேன் என்று உதவி செய்து கொண்டிருக்கிறார். இதை பார்க்கிற போது மண்ணை சுமந்து செல்கிற தன் மனைவி வேகமாக திரும்பி வருகிறாளே என்ற ஒரு சந்தேகம் அனந்தாழ்வானுக்கு ஏற்பட்டு என்ன நடந்தது என்று கேட்கிறார். அங்கே ஒரு சிறுவன் இடையிலே என்னை மறித்து இந்த மண்ணை வாங்கி கொட்டி கொண்டிருக்கிறான் என்று சொன்ன மாத்திரத்திலே நாம் விரட்டியும் அந்த சிறுவன் போகவில்லையே என்ற கோபத்திலே அங்கே இருந்த கடப்பாரையை எடுத்துக்கொண்டு அந்த சிறுவனை அடிக்க ஓங்குகிறார். அப்படி ஓங்குகிற போது அந்த சிறுவனுடைய நாடியில இந்த தாடையிலே கடப்பாரை பட்டு இரத்தம் வழிகிறது. இரத்தம் வந்த மாத்திரத்திலே அந்த சிறுவன் அங்கே இருந்து ஓடுகிறான். ஆனாலும் கோபம் குறையாத அனந்தாழ்வான் கடப்பாறையோடு அந்த சிறுவனை விரட்டி கொண்டே போகிறார். அந்த சிறுவன் நேரே ஓடி சென்று திருவேங்கடமுடையானுடைய சன்னதிக்குள்ளே நிலந்து உள்ளே மறைந்து விடுகிறான். அங்கே இருக்கிற அர்ச்சகர்களெல்லாம் நிற்கிற போது அனந்தாழ்வானும் கடப்பாறையோடே அந்த சன்னதிக்குள்ளே போகிற போது அங்கே மூலஸ்தானத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருவேங்கடமுடையானுடைய தாடையிலிருந்து இரத்தம் தாரை தாரையாக கொட்டுகிறது. அங்கே இருந்த அர்ச்சகர்களுக்கெல்லாம் ஆச்சரியம், என்ன காரியம் நடந்து விட்டதோ, பகவானுடைய திருமேனியிலிருந்து இப்போ ரத்தம் நிற்காமல் வடிகிறதே என்று எல்லோரும் கலங்கி நிற்கிற நேரத்தில் அனந்தாழ்வானும் கடப்பாறையோடு அங்கே போய் நிற்கிறார். அப்போதுதான் அனந்தாழ்வானுக்கு புரிகிறது, நமக்கு சிறுவனாக உதவி செய்ய வந்தது பகவானே, திருவேங்கடமுடையானே ஒரு சிறுவனாக வந்திருக்கிறார், அதை தெரியாமல் நாம் அவரை அடித்து விட்டோமே என்று மிகவும் மனம் கலங்கி அவரிடத்திலே தன்னை மன்னிக்க வேண்டும் என்று திருவடி வணங்கி நின்றார். ஆனாலும் ரத்தம் நிற்கவில்லை. அப்போது அனந்தாழ்வான் என்ன செய்கிறார், அங்கே பெருமாளுக்கு பயன்படுத்துவதற்காக வைத்திருந்த பச்சை கற்பூரங்களை எடுத்து தன் கையாலே பிசைந்து அந்த இரத்தம் வரக்கூடிய அவனுடைய தாடையிலே கொண்டு போய், இந்த க பச்சை கற்பூரத்தை நான் உங்களுக்கு சாத்துகிறேன், இதோடு உங்கள் முகத்திலே இருந்து வழிகிற இந்த இரத்தம் நின்றுவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து அங்கே அழுத்தி பிடித்தார். அப்போது இரத்தம் நின்றது. பகவானுடைய திருமுகத்திலே ஒரு புன்னகை பூத்து மலர்ந்தது. இதை பார்த்த அனந்தாழ்வானுக்கு, நாம் மிகப்பெரிய தவறு செய்திருந்தாலும் பகவான் நம்மை மன்னித்து விட்டானே என்கிற ஒரு எண்ணத்தோடு மீண்டும் திருவடி வணங்கி நிற்கிறார். அங்கே இருந்த அர்ச்சகருக்கெல்லாம் இது ஆச்சரியம்.
அனந்தாழ்வாரே, என்ன நடந்தது என்று கேட்கிற போது நடந்த விஷயங்கள் அனைத்தையும் அர்ச்சகரிடத்திலே தெரிவித்தார். அப்படி சொல்லுகிற போதும் அனந்தாழ்வானுடைய கையிலே அந்த கடப்பாறை இருக்கிறது. அப்போது அர்ச்சகர்கள் இப்படி பக்தியின் மேலீட்டினாலே பகவான் என்றும் தெரியாமல் கடப்பாறையாலே நீங்கள் அடித்து விட்டீர்களே என்று அவர் பக்தியையும் மெச்சினார்கள். அவருடைய அந்த அடியை ஏற்றுக்கொண்ட பகவானுடைய எளிமையையும் போற்றி மகிழ்ந்தார்கள். பகவானே, அடியவர்களுக்கு நல்லது செய்வதற்காக, அவர்களுக்கு நீ உதவி செய்வதற்காக இவ்வளவு இறங்கி வரக்கூடிய நிலையிலே இருக்கிறாயே என்ற அந்த நிலையும் அங்கே வெளிப்படுகிறது. அப்போது அந்த கடப்பாறையை அர்ச்சகர்கள் வாங்கி வைத்து சன்னதியிலே வைத்து கொண்டார்கள். இன்றளவும் திருவேங்கடமலையிலே இருக்கக்கூடிய திருவேங்கடமுடையானுடைய சன்னதிக்குள்ளே நாம் நுழைகிற போது கோபுரத்தின் உள்புற சுவரிலே இன்றும் அந்த கடப்பாறை அங்கேயே வைக்கப்பட்டிருக்கிறது. சன்னதிக்கு செல்லக்கூடியவர்கள் பகவானை மாத்திரம் சேவித்து விட்டு வராமல் பகவான் அடி வாங்கிய அந்த கடப்பாறை இன்னும் அங்கே இருக்கிறது, அதையும் தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும் என்று உங்களை கேட்டு நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.